தூத்துக்குடி சிவன் கோவிலில் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு பக்தி பாடல் கச்சேரியை அறநிலைத்துறை இணை ஆணையர் அன்புமணி துவங்கி வைத்தார். தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினமும் 10 நாட்கள் சுவாமி சப்ரபவனி மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று 10ஆம் திருவிழா அன்று தேரோட்டம் நடைபெற்றது. தேரை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் வடம் பிடித்து இழுத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இரவில் சிறப்பு பக்தி பாடல் கச்சேரி நடைபெற்றது. இந்த கச்சேரியை சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசாமி தலைமை தாங்கினார். பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் ஏசி செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். அனைவரையும் அறக்காவலர் குழு உறுப்பினர் PSK Arumugam வரவேற்றார். இதில் இந்து அறநிலைத்துறை இணை ஆணையர் அன்புமணி கலந்து கொண்டு பக்தி பாடல் கச்சேரியை துவங்கி வைத்தார். அப்பொழுது அவருக்கு சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசாமி, உறுப்பினர் PSK Arumugam ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பக்தி பாடல் கச்சேரி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கேட்டு மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.